மீன்வளம் மற்றும் மீனவர் நலன். சமூக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த கடலோர உள்கட்டமைப்புகளுக்கு பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் கடல் அரிப்பு போன்ற பாதிப்புகளை தணித்திடவும், புதிய திட்டங்களை வகுத்திடவும், உடனடி இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் என்சிசிஆர் மூலம் tamil nadu சுற்றுச்சூழல் இயக்குநரகத்தின் ஒருங்கிணைப்புடன் கடலோர பாதுகாப்புடன் கூடிய மேம்பாட்டிற்கான ஆய்வு மேற்கொண்டு அதற்கான திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் மீனவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவும் வகையில் கன்னியாகுமரி, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், விழுப்புரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் மீன் இறங்குதளம், மீன்பிடி வலைகள் பின்னுதல் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் செயல்படுத்தப்படும். இலங்கை கடற்படையினரால் அதிக அளவிலான தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும், இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்கவும் tamil nadu முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளின் உரிமையாளர்கள் நலன் கருதி இலங்கையில் நெடுங்காலமாக மீட்க இயலாத நிலையில் உள்ள மீன்பிடி விசைப்படகுகளுக்கு நிவாரணத் தொகையை எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும், இயந்திரம் பொருத்தப்பட்ட நாட்டுப்படகுகளுக்கான நிவாரணத் தொகையை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை சிறையில் வாழும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தின உதவித்தொகை ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றங்கள், புயல் என இன்னல்கள் பல கடந்து வாழ்வை பணயம் வைத்து வாழ்வாதாரத்தை தேடும் மீனவர் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள நம் மாநில அரசு மீனவர்களுக்கு வழங்கப்படும் மானியங்களை தொடர்ந்து உயர்த்தி வந்துள்ளது. இந்த நிதியாண்டில் மீன்பிடிப்பு குறைவு மானியம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு மீனவர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடிப்பு குறைவு காலத்திற்கென சேமித்து வைப்பதை ஊக்குவிக்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது மீனவர் மற்றும் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு மீனவ மகளிருக்கு தலா மூவாயிரம் ரூபாய் வீதமும், மீன்பிடி தடைக்காலத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மீனவர்களுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயுடன் மாநில அரசின் கூடுதல் பங்களிப்பாக ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயும் சேர்த்து தலா எட்டாயிரம் ரூபாய் வீதமும் என மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மானியம் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்கள் நலன். முதுமை மானுட வாழ்வின் தவிர்க்க இயலாத கட்டமாகும். தனிமை, மருத்துவ நலன் மற்றும் பொருளாதார சார்பு உள்ளிட்ட பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் மூத்த குடிமக்களின் முழுமையான பராமரிப்பிற்கென மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இருபத்தைந்து அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும்.
இந்த பகல் நேர பாதுகாப்பு மையங்களில் முதியவர்கள் தோழமை உணர்வுடனும் பயனுள்ள பணிகளிலும் ஈடுபடலாம். பகல் நேர பராமரிப்பு உதவி, அத்தியாவசிய மருத்துவ பராமரிப்புக்கான ஏற்பாடுகள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் துணையுடன் இந்த அன்பு சோலைகள் வழங்கும். குழந்தைகள் நலன். பசிப்பினி மருத்துவ நிலம் அனித்தோ சேய்த்தோ கூர்மின் எமக்கே. புறநானூறு. சங்ககாலத்தைச் சார்ந்த குறுநில மன்னர் ஒருவர் ஏழை எளியோரின் பசியை போக்கியதால் பசிப்பினியை போக்கிய மருத்துவராக போற்றப்படுகிறார். அம்மரபின் வழிவந்து தமிழ்ச் சமூகத்தை வழிநடத்திய தலைவர்கள் பலரும் காலந்தோறும் வறுமையை அகற்றிடமும் மாணவர்களின் கல்வி நலன்களை பாதுகாத்திடமும் பல முன்னோடி திட்டங்களை அறிமுகப்படுத்தி வந்துள்ளனர். அதன் தொடர்ச்சியாக பள்ளிக் கல்வியை மேலும் பரவலாக்கவும் கற்றலை இனிமையாக்கவும் எல்லா குழந்தைகளும் பசியின்றி கல்வியறிவு பெற்றிடவும் எந்த தியாகத்தையும் செய்திடுவோம் என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உன்னத நோக்கத்தினை உள்வாங்கி அறிமுகப்படுத்தப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வாயிலாக தமிழ்நாட்டில் உள்ள முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு பள்ளிகளிலும் ஊரகப் பகுதிகளில் அமைந்துள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு உறவி உதவி பெறும் பள்ளிகளிலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் பதினேழு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்னர் மாணவர்களின் வருகை உயர்ந்துள்ளதோடு அவர்களின் ஊட்டச்சத்தும் கற்றல் திறனும் மேம்பட்டுள்ளது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நாட்டிலேயே முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் தமிழ்நாட்டின் நகரப்பகுதிகளில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மேலும் மூன்று புள்ளி ஒன்று நாலு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் வரும் கல்வியாண்டு முதல் மேலும் விரிவுபடுத்தப்படும். இத்திட்டத்தினை செயல்படுத்துவதற்காக வரும் நிதியாண்டில் அறுநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகள் நல மையங்களில் அடிப்படை வசதிகளை உறுதி செய்திடும் வகையில் வரும் நிதியாண்டில் சுமார் எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் வாடகை கட்டடங்களில் இயங்கி வரும் ஐநூறு குழந்தைகள் நல மையங்களுக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்படும். ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டத்திற்காக வரும் நிதியாண்டில் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமை தொகைக்கு துறைக்கு எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வி. இன்றைய அரும்புகள் நாளைய மலர்கள், இன்றைய மழலைகள் நாளைய நமது மரபு காக்கும் மாண்புறு செல்வங்கள். அவர்களை வளமோடு வாழ வைப்பது அரசு, ஆடவர், பெண்டிர் இம்மூவரின் ஒத்துழைப்பின் பாற்பட்டதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்ற முத்தமிழறிஞர் கலைஞரின் இந்த வாசகங்களை மனதில் இருத்தி நமது அரசு பல முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி வரும் தலைசிறந்த கல்வியாளருமான பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் பெயரால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரசு பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறைகள், அறிவியல் ஆய்வகங்கள் மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிடும் பொருட்டு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். உயர் தொழில்நுட்பத்தை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலம் கற்றல் கற்பித்தல் சூழலை நவீனமாக்கிட இந்த அரசு உரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாயிரம் பள்ளிகளுக்கு நூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும். அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் பயின்று வரும் பள்ளிகளில் உள்ள எண்ணூற்றி எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும். மேலும் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு முதுகலை ஆசிரியர்களும் எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு பட்டதாரி ஆசிரியர்களும் நேரடி நியமனம் மூலம் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கான தேர்வு அறிக்கையை ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிடும். அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் உயர்ந்த நோக்கத்தோடு உயர்கல்வி குறித்த விழிப்புணர்வும் சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டு ஆண்டுகளில் எழுநூற்றி எண்பது அரசு பள்ளி மாணவர்கள் இந்தியாவின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களான இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐ ஐ டி, தேசிய சட்டப்பல்கலைக்கழகம் என் எல் யு உள்ளிட்ட நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சிறப்பிடம் பெற்று சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் பனிரெண்டு மாணவர்கள் முழு கல்வி உதவித்தொகையுடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்று பெறுகின்றனர். இதன் அடுத்த கட்டமாக இருபது வகையான கல்வி பிரிவுகளில் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பல்வேறு அகில இந்திய உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் உள்ள கல்வி உதவித்தொகையுடன் கூடிய பட்டப்படிப்பு வாய்ப்புகள் குறித்தான விழிப்புணர்வு நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டம் மூலம் தமிழ்நாட்டின் அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடைய முயற்சிகள் எடுக்கப்படும். முதற்கட்டமாக மாநிலத்தின் அனைத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றியங்களில் அமைந்துள்ள ஐநூறு அரசு பள்ளிகளில் உயர்கல்வி குறித்தான விழிப்புணர்வு மற்றும் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும். இதன் மூலம் இந்த ஐநூறு அரசு பள்ளிகள் மட்டுமின்றி அருகில் அமைந்திருக்கும் இதர அரசு பள்ளி மாணவர்களும் பயனடையும் வகையில் இத்திட்டம் நிறைவேற்றப்படும் போது ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்திடும் ஒரு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் முதற்கட்டத்தில் பயனடைவார்கள். நான் முதல்வன் கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் குறைந்தது இரண்டாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் இனி ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து சிகரம் தொடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கென ஐம்பது கோடி ரூபாய் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் சமக்ர சிக்ஷா கீழ் பல்வேறு மாணவர் நலன் சார்ந்த திட்டங்களை கடந்த ஏழு ஆண்டுகளாக மாநில அரசு சிறப்புடன் செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாணவர்களின் அடிப்படை கல்வியறிவை உறுதி செய்யும் எண்ணும் எழுத்தும் திட்டம், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான சிறப்பு கல்வி, தொலைதூர குடியிருப்புகளிலிருந்து மாணவர்கள் பள்ளிகளுக்கு வந்து சென்றிட போக்குவரத்து பணி, ஆசிரியர்களின் ஊதியம், மாணவர்களின் எதிர்காலத்தை செதுக்கிடும் உயர்கல்வி வழிகாட்டி, மாணவர்களின் தனித்திறன்கள் மிளிர்ந்திட கலைத்திருவிழா, கல்வி சுற்றுலா, இணைய வசதி உள்ளிட்ட பள்ளிகளுக்கான கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு திட்டங்கள் மாணவர்களின் கல்வி நலன் சார்ந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. எனினும் இந்த ஆண்டு மும்மொழிக் கொள்கையை உள்ளடக்கிய ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையினை tamil nadu ஏற்றுக்கொள்ளாததால் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கிய நிலையிலும் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு விடுவிக்காமல் வஞ்சித்துள்ளது என்பதை இம்மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை விடுவிக்காவிட்டாலும் மாணவர் நலன் கருதி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி ஒரு துளியேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்களின் ஊதியம் உள்ளிட்ட அத்திட்டங்களுக்குரிய நிதியை மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரங்களிலிருந்து விடுவித்துள்ளது. நெருக்கடியான இந்த சூழ்நிலையிலும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியினை இழந்தாலும் இருமொழிக் கொள்கையினை விட்டுத்தர மாட்டோம் என கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று தமிழ்நாட்டின் தன்மானம் காத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அணிவகுத்துள்ளனர்.